வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் போஸ்ட் ஆஃபீஸ்
ஜாபுக்காக நிறைய பேர் அப்ளை பண்ணிருப்பீங்க. அவங்கள ஒரு சில பேர் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, இந்த ஜாபுக்குரிய ரிசல்ட் வந்து எப்ப ரிலீஸ் பண்ணுவாங்க பண்ணுவாங்கன்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பத்தி பார்க்க போறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா வந்து ஜாப், அதாவது கம்யூனிட்டி வைஸ் ஜாப் ப்ரிஃபரன்ஸ் எப்படி செட் பண்றதை நம்ம அடுத்து பார்க்க போறோம். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஒரு சில பேர் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, அதாவது O B C creamy layer non creamy லேயர்னா என்னன்ற மாதிரி நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பத்தி பார்க்க போறோம். அடுத்து பாத்தீங்கன்னா நான் வந்து சர்டிஃபிகேட் வந்து தப்பா அப்லோட் பண்ணிட்டேன், ரீ அப்ளை பண்ணலாமா, அப்படி பண்ணா என்னோட ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் ஆகுமான்ற மாதிரி நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க, நான் ஃபார்ம் வந்து அப்ளை பண்ணும்போதுனா சர்வர் வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்கு, என்னால அப்லோட் பண்ண முடியல, O T P வர மாட்டேங்குது, இந்த இதுக்கு எது ப்ராப்ளம், இந்த ப்ராப்ளத்துக்கு எது சொல்யூஷன் இருக்கா, இந்த மாதிரி நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த அதை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த இந்த போஸ்ட் ஆபீஸுக்கான ரிசல்ட் வந்து நம்ம
நம்மளுக்கு எப்ப வருன்றதை நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஹரியானால வந்து போன வருஷம் வந்து இந்த மாதிரி ஜாப் நோட்டிபிகேஷன் கொடுத்திருந்தாங்க. அந்த நோட்டிபிகேஷன் டேட்டை பாத்தீங்கன்னா மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. அது வந்து கடைசி அப்ளை பண்ற கடைசி தேதி பாத்தீங்கன்னா ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ஸோ இவங்களுக்கு வந்து ரிசல்ட் எப்ப வெளியாச்சுன்னு பாத்தீங்கன்னா மார்ச் மாசத்துல வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதே மாதிரிதான் நம்மளுக்கும் நம்மளுக்கு வந்து தேதி பாத்தீங்கன்னா பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொ பத்தொன்பது வரை நம்மளுக்கு வந்து அந்த அப்ளிகேஷன் அப்ளை பண்ற டேட்டு. ஸோ நம்மளுக்கு வந்து எப்ப ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஜூன் மாசத்துல வந்து கண்டிப்பா ரிலீஸ் ரிலீஸ் ஆயிரும். கிட்டத்தட்ட ஒன்றரை மாசத்துக்குள்ள நம்மளுக்கு வந்து இதுக்கான ரிசல்ட் வந்து நம்மளுக்கு கிடைச்சிரும். ஸோ ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்றவங்க வந்து இன்னும் ஒரு ரெண்டரை ஒன்றரை மாசம் வந்து வெயிட் பண்ணுங்க.
அடுத்து நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜாப் ப்ரிஃபரன்ஸ் ஃபார் கம்யூனிட்டி.
எப்படி கொடுக்க வேண்டாம், நம்ம கம்யூனிட்டி வைஸா நம்ம ஜாப் ப்ரிஃபரன்ஸ் எப்படி செட் பண்றதா நம்ம வீடியோல பார்க்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா you are பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பொதுவாக யார் வேண்டாலும் இந்த you are வந்து நம்ம செட் பண்ணி கொடுத்துக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா ஓபிசி சர்டிபிகேட் யார் பெற முடியும்னு பாத்தீங்கன்னா பிசி, எம்பிசி, டிஎன்சி இவங்க வந்து ஓபிசி அதுக்கான சர்டிபிகேட்டை வந்து அப்ளை பண்ணி அவங்க வந்து பெற்றுக்கலாம். அது அந்த அந்த ஓபிசி சர்டிபிகேட் மூலியமாவும் அவங்க யூ அவங்க வந்து அந்த ப்ரிஃபரன்ஸை செட் பண்ணி கொடுக்கலாம். பிளஸ் you are you are category அவங்க வந்து கொடுத்துக்கலாம். பிளஸ் அவங்க கம்யூனிட்டி கேட்டகரியில அவங்க கொடுத்துக்கலாம். அடுத்து
இந்த மாதிரி ஓபிசி சர்டிபிகேட் வச்சிருக்கவங்க வந்து அவங்க வந்து ஓபிசி சர்டிபிகேட் கேட்டகரியிலும்
கொடுத்துக்கலாம், you are கேட்டகரியும் கொடுத்துக்கலாம். ஸோ பிளஸ் அவங்க கம்யூனிட்டி வைஸ் கேட்டகரியிலும் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ரிஃபரன்ஸ் அவங்க வந்து செட் பண்ணிக்கலாம். அடுத்து எஸ்சி எஸ்டி கேட்டகரி இந்த மாதிரி உள்ளவங்க பாத்தீங்கன்னா you are category வந்து நார்மலா அவங்க வந்து பொதுவா அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அவங்க கம்யூனிட்டி மூலியமாவும் ப்ரிஃபரன்ஸ் செட் பண்ணிக்கலாம். பிளஸ் you you are கேட்டகரியில அவங்க வந்து ப்ரிஃபரன்ஸ் சர்டிபிகேட் அந்த ப்ரிஃபரன்ஸை செட் பண்ணிக்கலாம். பிளஸ் அவங்க வந்து ஓபி சர்டிபிகேட் வச்சிருந்தா அது மூலியமாவும் அவங்க ப்ரிஃபரன்ஸை செட் பண்ணிக்கலாம். ஒரு சில அவங்க வச்சிருந்தாங்களா ஓபிசி சர்டிபிகேட் வச்சிருந்தாங்களா அவங்க அது மூலியமாவும் ப்ரிஃபரன்ஸை செட் பண்ணிக்கலாம். அதே போல அதர் கம்யூனிட்டி you are category அதே மாதிரி எல்லா கம்யூனிட்டிக்கும் you are category வந்து எல்லாருமே பொதுவா நம்ம வந்து காமனா யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அடுத்து நம்ம பார்க்கறது O B C creamy layer, O B C creamy layer.
நான் கிரீமி லேயர்ங்கிறது என்ன பார்க்க போறோம்? இதுவே இந்த டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்கு. அது ஒன்றும் பெரிய விஷயம்னா கிடையாது. ஓபிசி கிரீமி லேயர்ன்ற என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய குடும்ப வருமானம் எட்டு லட்சத்துக்கு மேல இருந்தால் அது வந்து பாத்தீங்கன்னா ஓபிசி கிரீமி லேயர். இது ஓபிசி நான் கிரீமி லேயர் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய குடும்ப வருமானம் எட்டு லட்சத்துக்கு கீழே இருந்தால் அது வந்து ஓபிசி நான் கிரீமி லேயர். இது உங்களோட குடும்ப வருமானத்தை மென்ஷன் பண்றதுக்காக தான் இந்த மாதிரி creamy layer non creamy layer வந்து அந்த சர்டிபிகேட்ல வந்து மென்ஷன் பண்ண சொல்லியிருப்பாங்க. இது ஒன்றும் பெரிய இது கிடையாது.
அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நான் வந்து சர்டிபிகேட்டை வந்து தவறுதலா வந்து அப்லோட்
பண்ணிட்டேன், அதை வந்து நான் மறுபடியும் வந்து ரீ அப்ளை பண்ணலாமா, மறுபடியும் நான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாமா, ரெஜிஸ்டர் பண்ணி இந்த மாதிரி நான் கரெக்டான சர்டிபிகேட் வந்து அப்லோட் பண்ணலாமான்ற மாதிரி நிறைய நிறைய கேட்டிருந்தாங்க. ஒன்ஸ் நீங்க வந்து அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ணி சக்சஸ்ஃபுல்னு வந்துருச்சுன்னா நீங்க வந்து ரீ அப்ளை பண்ணக்கூடாது. அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டூப்ளிகேஷன் அப்ளிகேஷன் டூப்ளிகேட் அப்ளிகேஷன் சொல்லி உங்க ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணலாம், உங்களோட அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தவறுதலை செய்ய வேண்டாம். ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பண்ணும் போதே கரெக்டா பண்ணிருங்க. இல்லாட்டினா உங்களுடைய அந்த உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட லட்சக்கணக்கான பேர் டென்த் முடிச்சிருக்காங்க. ரொம்ப காம்படிஷனா வேற இருக்கும். இதுல வேற மார்க், அந்த கேட்டகரி, ஆஹ் இந்த அவங்க சீனியாரிட்டி, இந்த மாதிரி நிறைய இது ஃபில்டர் பண்ணுவாங்க. அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா நீங்க தப்பா கொடுத்தீங்கன்னா வச்சுங்களேன், இந்த காம்படிஷன்ல வந்து நீங்க தப்பா கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகும். அதனால பார்த்து
அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, எனக்கு இந்த OTP பாஸ்வேர்டு என்ன வரமாட்டேங்குது,
இது நான் எப்ப அப்ப எப்ப அப்ளை பண்ணாலும் எனக்கு வந்து சர்வர் ரொம்ப ஸ்லோவா இருக்கு, OTP பாஸ்வேர்டு வர மாட்டேங்குது, சிஸ்டம் எரர் காட்டுது, இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா எல்லாருமே அந்த ப்ராசஸ் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் அதனால பாத்தீங்கன்னா சர்வர் வந்து ஸ்லோ டவுன் ஆகும். அது அது வந்து இயற்கையாவே நடக்கிறதா. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் ஒரு அஞ்சு மணி போல நீங்க வந்து இதை நீங்க வந்து அந்த அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து சர்வர் வந்து அப்ப கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். அந்த நேரம் வந்து உங்களுக்கு வந்து ஃபாஸ்டாவும் நீங்க அப்ளை பண்ண அப்ளை பண்ணி முடிச்சிடலாம். நிறைய பேர் வந்து அந்த மாதிரி தான் பண்ணி நிறைய சக்சஸ்ஃபுல்லா அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்க வீட்டுல இருக்கும்போது நீங்க வந்து ஏர்லி மார்னிங் எழுந்திரிச்சு ஆஹ் அந்த மாதிரி அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணி பாருங்க. உங்களுக்கு உங்களுக்கு OTP பிரச்சனையும் சரியாயிரும். அது போல பார்த்தா உங்களுடைய அப்ளிகேஷனை வேகமா அப்ளை பண்ண முடியும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற
புதிய வீடியோக்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.